வாழ்க வளமுடன். நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவமெல்லாம் தீரணுமா? அப்போனா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முன் ஜென்ம பாவமெல்லாம் தீர்ந்துவிடும்.
வாழ்க வளமுடன். முன் ஜென்மத்தை நம்ம செஞ்ச பாவம்லாம் தீரணுமா அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்? ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று செய்யலாம். பசுவுக்கு கீரை கொடுத்தோம்னா முன் ஜென்மத்தை நம்ம செஞ்ச பாவமெல்லாம் காணாமல் போயிடும். எப்போவுமே நல்லா கவனித்து பாருங்கள். நல்லா விவரம் தெரிஞ்சவங்க, அதே மாதிரி பிராமின்ஸு, மற்றபடி பார்த்திங்கன்னா உயர்ந்த ஜாதியில் உள்ளவங்க, மற்றபடி விவரம் தெரிஞ்ச ஆன்மீகவாதிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அமாவாசை போது வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு சூரியனுக்கு அந்த படையலில் உள்ள சாதத்தெல்லாம் எடுத்து காமிச்சு காக்காய்க்கு வச்சுட்டு அகத்திக்கீரையை வாங்கி கொண்டு போய் பசுவுக்கு கொடுப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு நாளில் போய் நீங்கள் பசுவுக்கு கீரை கொடுத்தா முன்ஜென்ம பாவமும் தீரும், உங்களுக்கு நல்ல பாலும் கிடைக்கும், நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வாழ்வு சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.
சின்ன குறிப்பு ஒன்று. திருமூலர் திருமந்திரத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.